ஒரு பகுதியில வந்து உங்க இயக்கத்தை சேர்ந்தவர்கள் வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள் ஒரு தர்காவில, ஒரு மத ஒரு மசூதியில. அப்போ வந்து ஒரு மாதவன் நாயர் என்ற ஒரு அதிகாரி வந்து அங்க வந்து அது தடுப்பதற்கு ஏதோ ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்புறம் வந்து சில நாட்களுக்கு பிறகு ஒரு நிர்வாகி, உங்கள் இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகி, ஒரு பொது மேடையிலே அவர் கழுத்து அறுப்பேன், அவர் கொலை செய்வேன் என்று பகிரங்கமாகவே ஒரு பேச்சு பேசியிருந்தார். அது பரபரப்பாக ஏற்பட்டது. பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளோடு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இது போல ஒரு அதிகாரியை பொது மேடையிலே நாங்கள் கொல்லுவோம் என்று சொல்வதற்கு எப்படி உங்களுக்கு அந்த தைரியம் வந்தது? அந்த நிர்வாகியை எப்படி விட்டு விட்டு வைத்திருந்தீர்கள்?
அதாவது அதுல என்ன மேட்டர்னா, அந்த சம்பவம் வந்து அப்படி கிடையாது. ரெண்டு ஒரு ஒரு ஆக்சிடென்ட் மேட்டர். அந்த ஆக்சிடென்ட் மேட்டரை ஒரு ஆக்சிடென்ட் மேட்டராக அந்த அதிகாரி கையாளாம ஒரு முஸ்லீம்னால அந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டுருச்சுன்னு உடனே அவன் எங்க இருக்கான்னு தேடி பள்ளிவாசலுக்கு வர்றாரு. பள்ளிவாசல்ல வர வேண்டிய அவன் யாரு பாருங்க, வீட்டுல போய் பார்க்கலாம். பள்ளிவாசலுக்கு வந்து படையோட வந்து எங்கடா அவன் சொல்லி உள்ளுக்குள்ள அந்த வீடியோ எல்லாம் வச்சிருக்கிறோம். பள்ளி எந்த ஒரு காரணமுமே இல்ல, கூப்பிட்டா வந்துட போறாங்க. அதுல வெளியே நின்று கூட அவர் வர சொல்லுண்டா கூட வந்திருப்பாங்க. இவர் அந்த அதிகாரத்தை காட்டு ஒரு வழிபாட்டு தலம் என்பதற்கு ஒரு புனிதத்தை எல்லாரும் கொடுக்கணும். அது கோயிலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும். அதுல எவனா அடைக்கலம் புகுந்தாண்டா அவன் தப்பு, அது வழிபாட்டு தலத்தை அதுக்காக கெடுத்துடக்கூடாது. வெளியே வேண்டா வந்துரும், அல்ல ஜமாத்தார சொன்னா பிடிச்சு கொண்டு கொடுத்துட போறாங்க. இப்படி அணுகிற ஒரு மெத்தட் இல்லாம பள்ளிவாசல் உள்ள புட்ஸ்காவோட வந்து அங்க இருக்கிற எல்லாரும் நைய போட்டு அடிச்சு ஓட ஓட பள்ளிவாசல் விரட்டின ஒரு வீடியோக்கெல்லாம் இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது நாளைக்கு ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு இது வந்துருமோ, இது வந்து வழிபாட்டு தலங்களுடைய புனிதத்தை மதிக்கணுமே, ஏன் பள்ளிவாசல் என்றா மட்டும் இப்படி நடக்கிறாங்க என்கிற ஒரு கோபத்தில் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும். ஆனா அந்த நிர்வாகி அந்த பேசிய விஷயம் வந்து நாங்களே அவரை கண்டிச்சிருக்கிறோம், அவரும் அதை வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அது சரியான பேச்சு கிடையாது. எச்சரிக்கை பண்ணணும். அது தவறு, நாங்களே ஏற்றுக்கொள்ளல. அந்த நிர்வாகி தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு நான் இப்படி பேசியிருக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரியான எங்கள் உடன்பாடு இல்ல. அந்த கோபத்தின் கூட்டத்தை பார்த்த உடனே வரும்ல சிலது டங் ஸ்லிப்ல வரக்கூடிய வார்த்தை, பிளான் பண்ணி வரக்கூடிய வார்த்தை இல்ல.
உணர்ச்சி வேகத்துல வந்துருச்சு,
வரும்ல உணர்ச்சி வசப்பட்டு இவர் செஞ்ச அந்த காரியம் இதெல்லாம் ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது மக்கள் கூட்டமா ஒரு கோஷம் போடும்போது என்ன ஆகும்டா, கொஞ்சம் கூட குறைய வந்துடும். அதை நாங்க ஏற்றுக்கொள்ளல. வரக்கூடாது, கட்டுப்பாடா இருக்க வேண்டும். நாங்களும் கண்டித்திருக்கிறோம். அவரும் தன் தான் செய்த தவறுதான் என்ற அந்த நிர்வாகியை ஒத்துக்கொண்டும் இருக்கிறார்.
அவர் இன்னொரு